இது Thagaval Thuli விடுகதை பகுதி எண்பத்தி மூணு. சூடுபட்டு சிவந்தவன் இவன், வீடு கட்ட உதவுவான். இவன் யார்? செங்கல். செக்க சிவந்திருப்பாள், செவ்வாழை போலிருப்பாள், வாளும் கொண்டிருப்பாள், வந்திருப்பாள் சந்தையிலே. இவள் யார்? மிளகாய் பழம். செக்க சிவந்திருப்பாள், செம்பவளம் போலிருப்பாள், நல்லதுக்கும் துணை வருவாள், நாசமும் செய்திடுவாள். இவள் யார்? நெருப்பு. செக்க சிவப்பு நாங்க சந்தைக்கும் வந்துடுவோம், விருந்துக்கும் துணையாவோம், வீழ்ந்து விட்டா இறந்துடுவோம். நாங்கள் யார்? சட்டிப்பானை. செடியிலே சிரிக்கும் பூ, காய்க்காமலே கனிந்த பூ. இது என்ன பூ? உப்பு.